ஒரு லட்சம் ஏக்கர் எல்லா நிலங்களை பட்டா வழங்கிடு பட்டா வழங்கிடு இன்றைக்கி கலந்துக்கிட்டிருக்கிறது மிக பெரிய நிலா அபகரிப்பு ஆயிரம் ஏக்கர்ல ஐநூறு ரேக்கில் சிப் பண்ணுறது எதுக்குதான் ஆனால் தமிழ்நாட்டில் இந்து சமயம் யாரில் தெரியும் மருத்துவ மாரியமும் எனக்கு சொப்பேன் இருநூறு ஆண்டு அனுபவம் கொடுக்கிற நிலங்களை எல்லாம் ஜீரோ வேண்டிய பண்றாங்க பட்டாவை ரத்து பண்றாங்க

கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பதிமூணு லட்சம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய முப்பது லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா உரிமையை உறுதி செய்ய கோரியும் விடுபட்டவர்களுக்கு சட்ட மீட்பு பட்டா வழங்க கோரியும் இன்று சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் நாங்கள் காத்திருப்பு போராட்டமும் பேரணி நடத்துவதற்கு வந்தோம் இங்கிருந்து தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியாக செல்லும் போது காவல்துறை எங்களை தடுத்து கைது செய்து கொண்டிருக்கிறார்கள் இது ஜனநாயகம் ஜனநாயக நாடு அடிப்படையிலே அமைதியாக அறவழியிலேயே போராடுவதற்கு முழு அனுமதி இருக்கும்போது நாங்கள் அமைதியாக போராடுவர்களுக்குரிய கால அவகாசம் கொடுக்குது எங்களை கோரிக்கையில் முன்வைப்பதற்குரிய அவகாசம் கொடுக்காமல் கைது செய்வது கண்டிக்கத்தக்கது இந்த கோரிக்கை இருவேறு வரை இன்றைக்கி முதல் முறையாக இந்த கோரிக்கை விட்டு பேர் வந்துருக்குறோம் ஐநூறு பேர் வந்துருக்குறோம் அடுத்ததாக

இந்த திமுக அரசின்றி நிறைவேற்றாமல் அண்ணாவின் கோரிக்கைக்கு எதிராக பட்டாக்களை ரத்து செய்கிறார்கள் நிலங்களை பூஜை மதிப்பு செய்கிறார்கள் மக்களை வெளியேற்றுகிறார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நில அபகரிப்புக்கு எதிராக இன்னைக்கு இனாம் நில உரிமை கூட்டமைப்பு சார்பாக முப்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் விவசாய சங்கங்கள் முதலமைச்ச அமைப்புகள் திராவிட அமைப்புகள் தமிழ் தேசிய Thank yeah. you.